பொள்ளாச்சியில் 10வது சர்வதேச பலூன் திருவிழா நிறைவு பெற்றதை அடுத்து பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் தங்களது செல்போனில் படம் பிடித்தனர். தமிழக சுற்றுலாத்துறை மற்றும் தனியார் நிறுவனம் இணைந்து சுற்றுலா தலங்களை மேம்படுத்த கடந்த 9 ஆண்டுகளாக பொள்ளாச்சியில் பலூன் திருவிழா நடத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தமிழகத்தில் உள்ள சென்னை, பொள்ளாச்சி மற்றும் மதுரை என 3 இடங்களில் நடத்த திட்டமிடப்பட்டது. அதன்படி கடந்த வாரம் சென்னையில் பலூன் திருவிழா கோலாகலமாக நடந்து முடிந்தது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொள்ளாச்சியில் கடந்த 14ஆம் தேதி தொடங்கிய பலூன் திருவிழாவில் வானில் பறந்த பலூன் கேரளா பகுதியில் உள்ள வயலில் தரையிறங்கியதில் பைலட் உட்பட 2 சிறுமிகள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். தொடர்ந்து மூன்றாம் நாளான நேற்று பலூன் திருவிழா நிறைவு பெற்றதை அடுத்து சுற்றுவட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள் தாழ்வாக பறந்த பலூன்களில் முன் நின்று தங்களது மொபைல் போனில் படம் பிடித்தனர். வானில் பறக்கும் இந்த பலூன் 3000 அடி உயரம் வரையிலும் 50 கிலோமீட்டர் தூரம் வரையும் பறந்து சென்று தரையிறங்கும். மேலும் பலூனில் பறக்க சுற்றுலா பயணிகளுக்கு 2000 ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டதால் பொதுமக்கள் அதிக அளவில் பலூனில் பறக்க ஆர்வம் காட்டாமல் பலூனை பார்க்க மட்டும் வந்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.